இந்த மக்கள் விழித்து கொண்டால் இவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவார். அப்போ இவர்களை பிரிச்சாள்ற யுக்திக்கு இந்த இதுக்கு தான் இவருடைய பங்களிப்பு இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற இது இருக்கு. அதுக்காக தான் அவர் வந்து அவரை கூட வச்சிருக்காங்க. எப்பெல்லாம் அவர்கள் விழித்துக் கொள்வார்களோ, அது வந்து பெரும் கொந்தளிப்பா மாறுதோ, அதை மடைமாத்தி விட்டாங்கல்ல.
ம்.
இப்போ வேங்கைவயல் இஷ்யூ பெரிய அளவில் நடந்திருக்கணும், அது நடக்கலல்ல.
கட்டாயம். ம்.
அது இப்படி ஒரு ஐக்கியத்தனத்தை ஒரு காவல்துறை சேர்ந்துருக்கு, பேச பொருளா இல்லை.
அது பேசு பொருளாவே இல்லை சார். ம்.
ஏன் அப்போ நீங்கள் எதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கீங்க?
ம்.
இது ramadoss க்கு வன்னியர்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா ramadoss விடுவாரா? அவர் தேர்தல் அரசியல்வாதி தான், ஆனால் வந்து அவர் விட்டு கொடுப்பாரா?
அந்த மக்களுக்குன்னா விட்டு கொடுக்க
மக்களுக்கு வந்து உழ வைப்பார்ல. ஆனால் நீங்கள் அதாவது ஆளுமைன்னு ஒன்று இருக்கு. நீங்கள் எங்களுடைய மக்களுடைய இது இல்லைன்னா நீ ஜெயிக்க முடியாதுன்னு அறிவாலயத்துக்கு புரிய வச்சிருந்தீங்கன்னா அவங்க உங்களை வந்து மரியாதை நடத்துவாங்க. நீங்கள் ஆளுக்கு முன்னாடி போய் இருக்கீங்க. அந்த ஆதவர்ஜினா வந்து ஏதோ ஒரு மாதிரி செட் பண்ணி கொண்டு வந்தார், அதை விஜய்க்கு சப்ளை பண்ணி விட்டீங்க மிரட்டலுக்கு.
திமுகவினுடைய மிரட்டலுக்காக வேண்டி
உன் கட்சியில் உங்க கட்சியில் நீங்கள் ஒரு நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
என்ன முடிவு, நீங்க தான் முடிவு எடுக்கணும், யார் வச்சுக்கணும் வச்சுக்க கூடாது.
அவன் என்ன முடிவு எடுக்கிறது? இதை கூட உங்களால் செய்ய முடியாத நீங்கள் என்ன வந்து அடங்குமுறை அத்துமுறை திருப்பி அடின்னு சொல்லி கொடுக்க போறீங்க?
ம்.
உங்களுக்கு உங்களுடைய எல்லை முடிஞ்சு போச்சு. எம்எல்ஏ எம்பி சீட்டு ஆயிட்டீங்க, செட்டில் ஆயிட்டீங்க, உங்க கூட வந்தவங்கெல்லாம் வந்து இதாயிட்டீங்க. இப்போ அதை தக்க வைக்கிறது தான் உங்களுடைய அந்த தக்க வைக்கிறதுக்கு அந்த சமூக மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிடக்கூடாது, அவன் கொந்தளிச்சிடக்கூடாது அப்படிங்கிறத அவனுக்கு வந்து தண்ணியை ஊற்றி அந்த எரியிற தணலை வந்து அணைக்கிற வேலைக்காக மட்டும்தான் thirumavalavan பயன்படுகிறார். அவருடைய ரோல் அவ்வளவுதான்.
அவ்வளோதான் இருக்கு.